இந்த சனி வக்ரம் அப்படிங்கிறது ரெண்டு மூணு நாளைக்கு முன்னால் தான் வக்ரமாயிருக்கு. மீனராசியிலிருந்த சனி வந்து வக்ரமாயிருக்கு, அது பெயர்ச்சி ஆகல, வக்ரமாயிருக்கு. வக்ரம்னா என்னன்னா, அந்த ராகுவோட இந்த வக்ரமான குரு சனி போய் சேர்ற மாதிரி சில ப சம்பாஷணைகள் செய்கிறதுனால சனியும் ராகுவும் சேர்ந்து எதை இயக்குனாலும் பெரிய அளவில் சக்சஸ் கொடுக்குங்க. கணவன் மனைவி ஒன்றா இருக்கலாம்னு நினைப்பாங்க. இந்த சனி ராகு வந்து என்ன செய்யணும்னா ரெண்டு பேர்த்தையும் வெட்டி விட்டுட்டு ரெண்டு பேர்த்தையும் செட்டில்மெண்ட் பண்ணும். மத ரீதியாக மொழிகள் ரீதியாக சில தொந்தரவுகள் உலகம் முழுவதும் நடக்கும். இது நம்ம ஊரில் மட்டும் உலகம் முழுவதும் நடக்கும்.
இறைதேடி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் ராஜநாடி ஜோதிடர் ka parthiban அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க, நேரில் அனைவருக்கும் வணக்கம்.
இப்போ சமீப காலத்தில் வந்து சனி வக்ரமாக இருக்கார். இப்போ சிம்ம ராசிக்கெலாம் வந்து நல்லா இருக்கு, மேச ராசிக்கு நல்லா இருக்கு, சில ராசிகள்லாம் நல்லா இருக்கும் இனிமேல். இது வரைக்கும் அடி மேலே அடி வாங்கின ராசிகள் இனி கொஞ்ச நாளில் வந்து நல்லா இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
இப்போ இப்போ வருஷ வருஷம் மேசராசி நேயர்களே ரிஷபராசி நேயர்களே நினச்சதெல்லாம் நடக்கும், அப்படி ஆயிருவீங்க இப்படி ஆயிருவீங்கன்னு சொல்லி எவன் தான் அப்படி ஆயிருக்கானா, எவனும் அப்படி ஆகலை.
அதை பற்றி சொல்லுங்க.
எல்லாரும் நார்மலான லைஃப் தான். சனியும் குருவும் பயிற்சி ஆகிக்கொண்டே இருக்கிறது. அதை வச்சு எல்லா ராசிக்காரனும் ஒரே மாதிரி தான் இருக்கிறான்றப்ப ராசிகளுக்கும் இந்த பயிற்சிகளுக்கும் தொடர்ச்சி கிடை தொடர்பே கிடையாது. லக்னத்துக்கும் இந்த பயிற்சிக்கும் தொடர்பே கிடையாது. கிரகங்களுடைய தொடர்பும் கிரகங்கள் எங்கே இருக்குன்ற வேல்யூவும் எல்லா கிரகங்களுடைய காம்பினேஷனையும் இப்போ பயிற்சியை வச்சு தான் நம்ம கா கால்குலேஷன் பண்ணுற அடிப்படையில் இந்த சனி வக்ரம் அப்படிங்கிறது ரெண்டு மூணு நாளைக்கு முன்னால் தான் வக்ரமாயிருக்கு. மீனராசியிலிருந்த சனி வந்து வக்ரமாயிருக்கு, அது பயிற்சி ஆகலை, வக்ரமாயிருக்கு. வக்ரம்னா என்னென்னா, இப்போ உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் ஒரு ஒரு ஹண்ட்ரட் கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிறீங்க, போயிட்டே இருக்கிறீங்க, பக்கத்தில் பார்க்குறீங்க, அவர் ஒருத்தர் அப்படியே மெதுவாக ஒரு அஞ்சு கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிற மாதிரி அப்படியே மெதுவாக போகிறாரு. அவர் எத்தனையில் போவார்?
ஒரு அஞ்சு கிலோமீட்டர்னா ம்
அவர் நூற்றி அஞ்சில் போனால் தான் அவங்க உங்களுக்கு அப்படி பார்க்குறப்ப தெரியும், சரிங்களா? சில நேரத்தில் அவர் அப்படி நார்மலாக போகிறாரு, நீங்கள் வந்து ஒரு அவரோட அஞ்சு கிலோமீட்டர் ஸ்பீடு அதிகமாக போகிறப்ப அப்படியே அப்படி சைடில் பார்க்குற என்ன பின்னால் அப்படியே போவார், நீங்கள் முன்னால் போவீங்க. அப்போ அவர் பின்னால் போகலை இல்லையா, நம்ம தான் முன்னால் போகிறோம். இது மாதிரி பூமியிலேருந்து சில கிரகங்களை பார்க்குறப்ப முன்னால் பின்னால் போகிற மாதிரி ஒரு தோற்றம் இருக்கும். ஆனால் அந்த கிரகம் முன்னால் தான் போயிட்டு இருக்கும். நம்ம இந்த பக்கம் அப்படி கிராஸ் பண்ணுறோம், பூமி அந்த அந்த குருவும் கிராஸ் பண்ணுது. வியூவில் வந்து பார்க்குறப்ப அப்படி தோணும். ஒன்று இப்படி ஒரு வட்டம் போட்டோம், சரிங்களா? இப்படி ஒரு வட்டம் போட்டு நான் இங்கே உட்காந்து பார்க்குறேன். இந்த கிரகம் இங்கேருந்து இங்கே போகுது, ஓகேங்களா? இங்கேருந்து இங்கே போகும்பொழுது இது எங்கேருந்து எங்கே போகுதுன்னா ரைட் சைட்லேருந்து லெஃப்ட் சைடு போகுது. திருப்பி அது எங்கேருந்து எங்கே வரும்?
லெஃப்ட்லேருந்து ரைட் வரும்.
ஆனால் அது லெஃப்ட்லேருந்து ரைட்டாக வருது. அது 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 வாட்டுக்கு போயிட்டு இருக்கு.
ஒரு சுழற்சி.
நம்ம பார்க்கக்கூடிய இடத்துலேருந்து பார்க்குறப்ப இது இத்தனை நாள் இங்கே போயிடுச்சு, இத்தனை நாள் இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு இப்படி வருதுன்னு தோணும் இல்லைங்களா? ஆனால் அது வட்டம். அப்போ நானும் மூவ் ஆகிட்டு அப்போ என்னன்னா நம்மளுடைய பார்வையின் கோணத்திலிருந்து ஒவ்வொரு மூவ் மூவ்மெண்ட்டுகளும் நம்மளுக்கு வேறு வேறு மாதிரி தெரியுது. இந்த வேற வேற மாதிரி தெரிகிறத சேஷ்ட பலம்னு சொல்கிறாங்க. சேஷ்ட பலம் சேட்டை பலம். அப்போ ஒரு கிரகம் அமைதியாக போகாமல் சேட்டை பண்ணுது அப்படிங்கிறது தான் சேஷ்ட பலம்னு சொல்கிறாங்க. அது வந்து ச சட்பலங்களில் சேஷ்ட பலம் அப்படிங்கிறது ஒரு பலம். கிரக வக்ரம் அப்படிங்கிறது சேஷ்ட பலம். ச வக்ரம்னா வந்து அப்நார்மல்னு அர்த்தம். அந்த கிரகம் அப்நார்மலாக மாறுது. கணக்கு அது முன்னால் போயிருந்த கிரகம் வக் கணக்கு போடுறதுல ரிவர்ஸ் வருது.
அப்போ ரிவர்ஸ்னால் வந்து ரிவர்ஸ்லேயே வரும். நீங்கள் ஜாதகத்தில் பாட்டு நாங்கள் ஜாதகம் எழுதும் பொழுது இன்றைக்கி இந்த கிரகம் இந்த இத்தனை டிகிரியில் இருக்குன்னா ஒரு ரெண்டு நாள் கழிச்சு இன்னும் ஒரு டவுன் ஆகும், டவுன் ஆகும், டவுன் ஆகும். ஒரு அஞ்சு மாதம் வரைக்கும் டவுன் ஆகிட்டு திருப்பி அப்படியே ஃபார்வர்ட் ஆகும். ஆனால் சிலது வந்து ராசிகள் டு ராசிகளே மாறும், சிலது அதே ராசியிலேருந்தே வக்ரமாகும். இப்போ நடக்கக்கூடிய விஷயம் வந்து சனி அதே ராசியிலேருந்தே வக்ரமாக இருக்குது. இந்த சனி வக்ரம் என்ன செய்யும் அப்படின்னா ராசிகளெல்லாம் பொறுத்து குழப்பிக்க தேவையில்லை. போன ஒரு ஒன்னே கால் வருஷம், ஒரு ஆறு ஏழு மாதம்னு வச்சுக்கோங்களேன், ஒன்னே கால் வருஷம் வேணாம், போன ஒரு ஆறு ஏழு மாதம் இந்த சனி என்ன ஆயிருந்துச்சு அப்படின்னா இங்கே கும்பராசியில் இருந்துச்சு, ஓகேங்களா. அதுக்கப்புறம் ஒரு மூணு நாலு மாதத்துக்கு முன்னால் தான் அங்கே மீன் ராசிக்கு போச்சு. இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி கடந்த ஒரு ஒன்னே கால் வருஷமாக, ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு முன்னால் ஒன்னே கால் வருஷமாக உங்களுக்கோ எனக்கோ ஒரு நல்லதோ கெட்டதோ பண்ணிக்கிட்டு இருந்துச்சு, சரிங்களா. மேக்ஸிமம் சனி நல்லதான் பண்ணும், கெட்டது பண்ணவே பண்ணாது, நல்லது பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ நீங்கள் ஏதாச்சும் ஒரு ஒரு புதிய ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சிங்க, உங்களுக்கு அது போன ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த வாக்குலலாம் வந்து ஏதோ ஒரு ப்ராஜெக்ட் பெருசாக வந்துச்சு, நம்ம நல்லா வந்துட்டோம், அடுத்து அப்படியே டெவலப்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு அஞ்சாவது ஆறாவது மாதம் வரும்போது அப்படியே நார்மலுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு ஜனவரி பிப்ரவரிலலாம் அது பெருசாக மூவ் ஆகலை. அந்த போன ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மூவ்மெண்ட் ஆனது நல்லா க்ரோத் ஆகி அப்படியே ஜீரோ ஆகிட்டு இப்போ திருப்பி நார்மலாக தான் போயிட்டுருக்கு அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு பிரச்சனை இருக்கும் இல்லையா? உங்களுக்கும் இருக்கும், எனக்கும் இருக்கும். எனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கொஞ்சம் பெட்டராக இருந்துச்சுன்னு தோணும். நான் ஒரு ஒரு விஷயம் இல்லை, இப்போ நான் வந்து க ஃபினான்சியலாக இல்லாமல் எங்களுடைய குடும்பத்துக்குள்ளே நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் நல்லதாக நடந்துச்சு. ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு நல்லது நடந்திருக்கும் இல்லையா? அந்த நல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்துச்சு. இருபத்தஞ்சு ஆரம்பிச்சு ஒரு ஒரு காவாசி வரும்போது அது அப்படியே நின்றுச்சு. ஏன்னா அந்த சனி வந்து என்ன ஆயிடுச்சு, மீன ராசிக்கு போயிடுச்சு கும்பத்துல இருந்து, அதனால் நிறுத்திட்டு போயிடுச்சு. இப்போ மீன ராசியிலிருந்து சனி வக்ரமாகி திருப்பி கும்பத்துக்கே வந்தால் என்ன நடக்கும் அப்படின்னா, விட்டு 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 போன எல்லா வேலையும் என்ன செய்வாங்க, காலைல அவர் ஒரு வேலையை ஆள் வச்சோம், வெள்ளை அடிச்சுக்கிட்டு இருந்தார், சுண்ணாம்பு அடிச்சுக்கிட்டு இருந்தார், அவருக்கு ஏதோ அர்ஜென்ட் வேலையை கிளம்பி போயிட்டார். ஒரு மூணு நாள் நாலு நாள் இல்லைன்னா ஒரு மாதம் கழிச்சு திருப்பி என்ன வர்றாரு, அந்த வேலையெல்லாம் முடிச்சு திருப்பி வந்துட்டாருன்னா நம்ம வீடு அழகாக இருக்கும் இல்லைங்களா? அது மாதிரி இந்த சனி திருப்பி சுண்ணாம்பு அடிக்க வந்திருக்காரு உங்களுக்கு அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது. அப்போ அந்த வக்ரகதியை இன்னும் அஞ்சு மாதம் இருக்கும். அப்போ இந்த இந்த கும்பத்தில் அந்த சனி வேலை பார்த்து இருந்தவங்க லைஃப்பில் அப்படியே மீனத்துக்கு ஏறிச்சு. மீனத்துல வந்து திருப்பி நேற்று முந்தா நேற்று வந்து வக்ரமாகி கீழே இறங்குது. இன்னொரு அஞ்சு மாதம் விட்டுட்டு போன வேலை எல்லாத்தையும் செய்யும். First point. இன்னொரு விஷயம், ஆல்ரெடி அங்கே ராகு இருக்குது. அந்த ராகுவோட இந்த வக்ரமான குரு சனி போய் சேர்ற மாதிரி சில ப சம்பாஷணைகள் செய்கிறதுனால சனியும் ராகுவும் சேர்ந்து எதை இயக்குனாலும் பெரிய அளவில் சக்ஸஸ் கொடுக்கும். ஹியூஜ்னு சொல்லுவாங்க, மாஸ் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அப்போ ஒரு வேளை இத்தனை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்களுக்கு கொஞ்சம் பணம் வந்துச்சு, சரிங்களா? அந்த பணம் வந்து என்ன வருமா வராதா, பிரச்சனை முடியுமா முடியாதான்னு இருந்துச்சு. அது அப்படியே விட்டு போச்சு, அப்படியே பெண்டிங்கில் இருக்குன்றப்ப இந்த சனி ராகுவும் சேர்ந்து போய், ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ராகு அங்கே இல்லை, இப்போ ராகுவும் அங்கே கும்பத்துக்குள்ளே இருக்குது. அப்போ இந்த சனி ராகுவும் சேர்ந்து உங்களுக்கு செட்டில்மெண்ட் பண்ணும். பன்னெண்டாவது மாதம்லாம் வரும்போது ரொம்ப நாள் இழுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய பிரச்சனை செட்டில் ஆகும். ஒருவேளை உடம்பு ரீதியாக பிரச்சனை இருந்துச்சு, வழக்கு ரீதியாக பிரச்சனை இருந்துச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த அந்த முக்காவாசிக்கு மேலே ஒரு ஒரு மாதிரி நல்லா வந்துச்சுங்க, அதுக்கப்புறம் பழைய மாதிரி போயிடுச்சுங்க அப்படின்றவங்களுக்கு வழக்கு செட்டில் ஆகும்.
குழந்தை பிறக்கிறதுக்கு பார்த்தோம் சார், ஐவிஎஃப் போட்டோம், மூணு மாதம் நின்றுச்சு சார், மூணு மாதத்துக்கு அப்புறம் ஹார்ட் பீட் இல்லைன்னு சொல்லி கேன்சல் ஆயிடுச்சு சார்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அவங்களுக்குலாம் புதிய குழந்தை பிறப்புகள் ஏற்படும். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எதெல்லாம் ஆரம்பிச்சு விட்டு போச்சோ அதெல்லாம் இனிமேல் நடக்கும்.
ஒரு வீடு கட்ட ஆரம்பிச்சிருப்போம்.
ஆ வீடு கட்ட ஆரம்பிச்சிருப்போம், அப்படியே கிடப்பில் கிடக்கு சார்னு சொல்லுவாங்க. இல்லைனா வீடு கட்டுறதுக்கு லோன் ப்ராசஸ் பண்ணேன், லோனே வரலன்னு சொல்லுவாங்க. எதெல்லாம் இருபத்தி நாலு பெண்டிங்கில் கிடந்துச்சோ அதெல்லாம் இருபத்தி அஞ்சில் பாதி வரைக்கும் வந்தது, ஒன்றுமே இல்லாமல் அப்படி நார்மலாக போச்சோ அதெல்லாம் சரியாக ஆரம்பிக்கும். அதுக்கடுத்து இருபத்தி அஞ்சு இந்த இந்த வருஷம் முடிஞ்சு அடுத்த வருஷம் ஒன்றாவது மாதம் வரைக்கும் அது அப்படியே ஒரு ஒரு வக்கரத்தெல்லாம் இருக்கும். அதுக்குள்ளே அந்த பிரச்சனையெல்லாம் முடிச்சுக்கும். அதுக்கப்புறமா அந்த சனி மேலே ஏறி இன்னுமே கொஞ்சம் நல்லதாக பண்ண போகுது. அப்போ பொதுவாக பார்க்குறப்ப அந்த சனி வக்ரங்கிறது வந்து நிறைய பேர் வக்ரம்னா நெகட்டிவாக நினைப்பாங்க. அப்படிலாம் கிடையாது. சனி வக்ரத்தில் தான் நிறைய நன்மைகளை செய்யும். அப்போ ராகுவோட சேரும்பொழுது இன்னும் பாசிட்டிவ் விஷயம். இதில் என்னன்னா நிறைய விஷயங்கள் கட்டாயிரும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு கணவன் மனைவி ஒன்றா இருக்கலாம்னு நினைப்பாங்க. இந்த சனி ராகு வந்து என்ன செய்யணும்னா ரெண்டு பேர்த்தையும் வெட்டி விட்டுட்டு ரெண்டு பேர்த்தையும் செட்டில்மெண்ட் பண்ணி விட்டுரும். அந்த அந்த பெண்ணுக்கு வந்து ஒரு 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 ஐம்பது லட்ச ரூபா அவள் வீட்டுக்காரர்கிட்ட இருந்து வாங்கி கொடுத்துரும். ஆனால் அதுக்கப்புறம் என்ன ஆகாதுங்க, உறவுகள் இல்லாமல் போயிடும். ஒருத்தர் வந்து கோர்ட்டில் கேஸ் நடத்திட்டு இருப்பார் கம்பெனி மேலே, எனக்கு வேலை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கம்பெனிக்காரன் கூப்பிட்டு செட்டில்மெண்ட் பண்ணி காசு கொடுத்து இனிமேல் உனக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை, இத்தனை வச்சுக்க எனக்கு வேச கேஸை வித்ட்ரா பண்ணிடுன்னு சொல்லுவான். இந்த ஆளும் தலையாடிட்டு வித்ட்ரா பண்ணணும். அப்போ மொத்தத்துக்கு சோழி முடிஞ்சிடும். ஆனால் அமௌண்ட்டு செட்டில் ஆகும். இது மாதிரி விஷயங்கள் அது வந்து பாசிட்டிவாக நெகட்டிவானா அது அவங்கவுங்களுடைய சுச்சுவேஷனை பொறுத்து, சூழலை பொறுத்து அது பாசிட்டிவ் நெகட்டிவ்னு எடுத்துக்க வேண்டியது. ஆனால் செட்டில் ஆகும் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அப்போ சனி வக்ரம்ங்கிறது வந்து மிகப்பெரிய நன்மையை தான் செய்யும். பெருசாக போட்டு குழப்பிக்காதீங்க, ஜாலியாக இருங்க. இப்போ குரு வந்து அங்கேருந்து இறங்கி கடகத்துக்கு வரப்போது, கடகத்தில் எல்லா கட்டங்கள்லையும் எல்லா ஒரு குரு ஒவ்வொரு வருஷம் இருக்கும். இப்போ கடகத்தில் பார்த்தீங்கன்னா வேகமாக வந்துட்டு திருப்பி ரிவர்ஸ் ஆகி திருப்பி ஃபார்வேர்ட் ஆகி கடகத்துக்கே போயிடுது. ஆறு மாதம் தான் ஒரு கட்டத்தில் இருக்க போகுது. அப்போ இந்த குரு, சனி, ராகு, கேது இந்த நான்கு கிரகங்கள் வருட கிரகங்கள்னு சொல்கிறாங்க. இந்தனுடைய சஞ்சாரங்களை நீங்கள் பார்த்தாலே மேக்சிமம் ஒரு மனிதனுடைய லைஃப்பை பற்றி அது என்ன நடக்கும்ன்றது தெரிஞ்சுக்கலாம். என்னதான் இருந்தாலும் இப்போ எனக்கு நான் சொன்னேன், கதை சொன்னேன், சனி ராகு சேரப்போது ஹியூஜாக செட்டில்மெண்ட் ஆக போகுது அப்படின்னோடனே எல்லாருமே வந்து ஏதோ அக்கௌண்ட்லாம் க கிளியர் பண்ணி சுத்தமாக வச்சுக்கிட்டு வெயிட்டிங்லாம் பண்ணக்கூடாது. உங்கள் ஜாதகத்தில் அந்த அமைப்பு இருக்கணும் இல்லைங்களா? ஜாதகத்தில் பிரச்சனை ஓடணும், ஜாதகத்தில் அமைப்பு இருக்கணும். இப்போ நான் வந்து ஒரு பெரிய மல்ல மில்லியனர் ஆகணும்னா தான் மில்லியன் ப மில்லியன் பணம் வருமே தவிர நான் லட்சாதிபதி ஆகணும் அதுக்கு தகுந்த பணம் தான் வரும். அப்போ என்னுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் குருவும் செவ்வாயும் நான் சொன்ன இந்த கும்பராசியும் அதுக்கு அஞ்சு ஏழு ஒம்பதுல இருக்கும். வழக்குகள் இருந்திருக்கலாம். அந்த வழக்குகள் முடியும். அப்போ முடியும்னா நிறைய பேருக்கு அது நெகட்டிவாக கூட முடிஞ்சிடலாம்ல. அப்போ இந்த ஏதோ ஒரு முடிவு வரும், இனிமேல் இல்லை. அப்போ நான் அடிக்கடி சொல்கிறது பாசிட்டிவாக நெகட்டிவாக முடிச்சு விட்றணும், அதான் மேட்டர். முடிச்சு விட்டா நிம்மதியாயிரலாம்ல அப்படின்ற மாதிரி முடிச்சு விடும் ஒன்று. அதுக்கப்புறமா அந்த குருவும் செவ்வாயும் சேர்ந்துருக்கும் போது நாட்பட்ட நோய்கள்னு இருக்கும். இந்த இடத்துல ஒரு கட்டி இருக்கும். அந்த கட்டி என்ன ரொம்ப வருஷமாக தொல்லை பண்ணாது. அந்த கட்டி என்ன ஆகும்னா திடீர்னு பெருசாகும். டாக்டர்கிட்ட போனோடனே அறுத்து ஆப்ரேஷன் பண்ணி தச்சு விட்ருவாரு. அப்போ அந்த கட்டியினுடைய தொல்லை உங்களுக்கு முடிஞ்சிருச்சா?
இது மாதிரி ஏதாச்சும் திடீர்னு ஒரு மாற்றங்களை கொடுக்கும். ஏன்னா எல்லா பேருமே எல்லாத்தையும் நெகட்டிவாக எடுக்கக்கூடாதுல்ல, இது பாசிட்டிவாக கூட இருக்கலான்ற மாதிரி நீங்கள் பாசிட்டிவ் மோடுக்கு போயிடணுமே தவிர இந்த நெகட்டிவ் எடுக்க தேவையில்லை. அப்போ சனி ராகுவும் சேருவது, அதுக்கு அஞ்சில் குரு வந்திருக்கு. அந்த குருவுமே வந்து இப்போ ஏதாச்சும் ஒரு மாற்றங்களை செய்யலாம். இதில் என்னென்னா இந்த குரு ராகு சேரும்போது பயத்தையும் கொடுக்கும், பொதுவாக பயத்தை கொடுக்கும். குரு ராகு என்பது அந்நிய மதம்னு சொல்கிறாங்க. எல்லா நாடுகளையும் அந்நிய மதங்கள் தொடர்பான கொஞ்சம் பஞ்சாயத்துகள் நடக்கும். அப்போ பொதுவாக நாட்டுக்கும் பிரச்சனை நடக்கும், மக்களுக்கு தனி மனிதனுக்கும் இந்த பிரச்சனை நடக்கும்ன்றப்போ வக்ரம் வந்து சில நன்மைகளை செய்யும், பெருசாக தீமைகளை செய்யாதுன்ற அடிப்படையில் நம்ம புரிஞ்சுக்கணும்.
அப்போ மத ரீதியான சண்டைகள் வர வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பாக மத ரீதியான பிரச்சனைகள் வரலாம். அந்நிய பாஷைகள் சம்மந்தமான பாஷைகள், குரு ராகுங்கிறது அந்நிய பாஷை. அப்போ வேறு மொழிகளை பயன்படுத்துவதில் எல்லா நாடுகள்லையும் பிரச்சனை வரும் அப்படின்றத பார்க்கலாம். இருந்தாலும் வந்து பொருளாதார ரீதியாக இப்போ சனி வந்து வக்ரமாயிருங்களா, வக்ரமான சனி மீனராசியில் இருப்பது, மீனம் என்பது கருவூலம். வக்ரமான சனி அங்கே இருக்கிறது பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய மாற்றங்களை கொடுக்கும். ரூபா நோட்டுகள் தடை செய்யப்படலாம். ஓகேங்களா? இப்போ நிறைய மாற்றங்கள் பொருளாதார ரீதியாக GPay, U P I, transaction, money handling, இது எல்லாத்துலேயுமே ஒரு பெரிய மாற்றத்தை இந்த ஒரு அஞ்சாறு மாதத்துக்கு நீங்கள் ஃபீல் பண்ணலாம், ரியலைஸ் பண்ணலாம். அப்போ மணி ஃப்ளோவும் நல்லாயிருக்கும், மணி ஃப்ளோவில் சேஞ்சஸும் வரும். ஒருவேளை எலெக்ஷன் பக்கத்தில் வர்றதுனால இந்த பணத்தை கையாள்வதில் புதிய சட்டங்களை அரசு என்ன செய்யலாம், கொண்டு வரலாம்.
கொண்டு வரலாம்.
இந்த மணியை பெருசாக ஃப்ளோ ஆகாமல் இருக்கிறதுக்கு, மணியை கட் பண்ணுறதுக்காக சில என்ன ஐநூறு கூட ஐநூறு இல்லை இரநூறுவா கூட நிப்பாட்டா கூட கேட்குறதுக்கு ஸோ ஒன்றும் இல்லை. அப்படி நான் நிப்பாட்டினாலும் நிப்பாட்டுறது தான். ஏன்னா எல்லாமே யூபிஐ. இப்போ நீங்கள் எப்படி பர்சில் இப்போ பணத்தை ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு வரதில்லை இல்லையா, எல்லாமே இப்போ யூபிஐ ஆயிடுச்சு. டீ சாப்பிட்றதுல முதற்கொண்டு ஒரு ரூபா சைக்கிள் நிப்பாட்டுறதுக்கு, பைக் நிப்பாட்டுறதுக்கு டோக்கன் ரெண்டு ரூபா, ரெண்டு ரூபா ஜிபே பண்ணிட்டு தான் வரும். எல்லாமே மாறிடுச்சு. பணத்தை நிப்பாட்டினா கூட யாருக்கும் அது பிரச்சனையாக இருக்க போகிறது இல்லை. அப்போ ஒருவேளை எலெக்ஷனை தொடர்ந்து இந்த அஞ்சாறு மாதத்துக்குள்ளே ஒரு மாற்றங்களை கொடுக்கலாம். என்னமோ ஒன்று ஃபினான்சியலாக ஒரு பெரிய சேஞ்சஸை கொண்டு வரும். மத ரீதியாக, மொழிகள் ரீதியாக சில தொந்தரவுகள் உலகம் முழுவதும் நடக்கும். இது நம்ம ஊரில் மட்டும் உலகம் முழுவதும் நடக்கும். மற்றபடி பெருசாக பயப்படுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. இந்த வனி சனி வக்ரம் எதுவும் செய்யாது.
நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.